வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூறு. மனிதன் பொது உடைமையாக வேண்டும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொது உடைமையாக உலகெங்கும் உள்ள பொருட்கள் மட்டும் மாற வேண்டும் என்னும் பொது உடைமைவாதிகளே, உங்கள் போக்கால் பொறாமையோடு பலாத்காரம் வஞ்சம் உண்டாம். பொது உடைமையாக ஒவ்வோர் மனிதனும் இப்புவியோர்க்கு தன்னையே அர்ப்பணித்து பொது உடைமை தத்துவத்தை அன்பால் பண்பால் பொறுமையோடு பரப்புதற்கு முயல வேண்டும். இந்த தலைப்பு அருட்தந்தை மிக தெளிவாக சொல்கிறார். பொதுவாக கம்யூனிசம் என்பது பொருட்களை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுக்கின்ற தத்துவத்தை பேசுகிறது. ஆனால் அருட்தந்தை சொல்கிறாங்க, மனிதனே பொது உடைமையாக வேண்டும், பொருட்கள் மட்டும் இந்த உலகம் முழுவதும் பொது உடைமையாக மாற வேண்டும் என்கின்ற சித்தாந்தத்தை உடைய பொது உடைமைவாதிகளே, இந்த தத்துவத்தால் பொறாமை, பலாத்காரம், வஞ்சம் உண்டாகும். என்ன காரணம்? செல்வந்தர்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக பொருட்களை பறிக்கிற பொழுது, பலாத்காரமாக பறிக்கிற பொழுது அவர்களிடம் வஞ்சம் தோன்றும், பொறாமை அதிகரிக்கும். பொது உடைமையாக ஒவ்வொரு மனிதனும் இந்த பூவுலகிற்கு தன்னை அர்ப்பணித்து கொள்ள முன்வர வேண்டும். அப்படி முன் வருவதோடு இந்த பொது உடைமை தத்துவத்தை உலகம் முழுவதற்கும் அன்பால், தன்னுடைய உயர் பண்பால், பொறுமையோடு பரப்புவதற்கு முயல வேண்டும். இதுதான் அல்ட்ரூயிஸ்டிக் வே ஆஃப் லைஃப் என்று அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடுவார்கள். மனிதன் பொது உடைமையாகும் பொழுது, ஏற்கனவே மனிதன் பொது உடைமையாகத்தான் இருக்கிறான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வந்ததில்லை, இறக்கும் போது எதுவும் கொண்டு போக முடியாது. வாழும் காலத்திலும் கூட ஜீரண சக்திக்கு மேலே உணவு உண்ண முடியாது, உடல் சுமப்பதற்கு மேல் ஆடை உடுத்த முடியாது, தங்குகிற இடம் கூட லிமிட்டெட் தானே. இப்படி எல்லாமே பொது உடைமையாக இருக்கும் பொழுது மனிதன் கொஞ்சம் அறிவை விரித்தால் இந்த உண்மை புரியும். தன்னையே இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து தொண்டாற்ற முன் வரும் பொழுதுதான் இந்த உலகம் நிரந்தர சமாதான வாழ்வை எய்தும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.